Bhairavi today episode ஆறுமுகத்தை கூப்பிடுறாங்க பெங்களூருக்கு. ஆறுமுகம் நம்ம கொஞ்சம் உல்ட்டா பண்ணலான்ட்டு, இல்லை நான் வரலை எனக்கு வேலை இருக்குன்னுவாங்க. அப்படியா சரி நான் என்னுடைய அப்பாவை இதை கூட்டிகிட்டு போகிறோன்றாங்க. ஐயோ இது என்ன பைரவி நீ சொன்னதை யோசிச்சு பார்த்தேன், நீ என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு என்னை கூப்பிட்டு இருக்க, நான் வரேன் அப்படின்றாங்க. இல்லை நீ அவ்வளோ கஷ்டப்பட்டு வர வேண்டாம், நீ அப்பாவே கூப்பிட்டுக்கிற. இல்லை பைரவி வரேன், இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆறுமுகம் என்னப்பா ஆச்சுன்றாங்க. அம்மா பைரவி பெங்களூர் போகலான்னு வந்து கேட்டான், டக்குன்னு எப்படி ஊர் சொல்கிறதுன்ட்டு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு அவன் அப்பா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு, என்னது அப்பாவியா, டே இங்கே பாரு என்ன பண்ணுவே இது பண்ணுவே தெரியாது, அவனை கையில் காலில் விழுந்தாச்சு, நீ பைரவி கூட வா, போகிற வழியை பாருடா அப்படின்ட்டு அன்னபூரணி சொல்லிட்டு போகிறாங்க. சிவாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறமா ரூமில் போயிட்டு கால் பண்ணுறாங்க பைரவி அவங்களுடைய அப்பாவுக்கு. ஃபோன் போகிறதே இல்லை. அதுக்கப்புறமா ஆறுமுகம் இருந்துட்டு பைரவி என்ன அப்பா கால் பண்ணி எடுக்கல, இல்லை நானே வரேன் பைரவி, இங்கே பார் ஒரு காரு டிரைவராக என்னை நீ கூட்டிகிட்டு போ சரியா, மற்றபடி வேறு எதுவும் இல்லைன்றாங்க, தயவு செஞ்சு நீ கூட்டிகிட்டு போ, இப்போதான் வரமாட்டேன்னு சொன்னேன், ஏதோ ஒன்று சொல்லிட்டு அதுக்காக நீ கூட்டிகிட்டு போக மாட்டியா, கார் டிரைவரை கூட்டிகிட்டு போந்தான்னு சொல்கிறேன், அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அப்படி இப்படின்னு பேசி பைரவியுடைய மனசையும் மாற்றுறாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அப்பா இப்பயாச்சும் போகலான்னு சொன்னேன், அது வரைக்கும் சந்தோஷன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து போகிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி என்ன பேக் பண்ணணும் எப்படி போகணுன்றாங்க. நம்ம என்ன ஹனிமூன் ட்ரிப்பை போகிறோம், இல்லை இல்லை அப்புறம் ஏன் இவ்வளோ ஆர்வம், இல்லை ஒரு டிரைவராக கூட்டிகிட்டு போகிறதுனா வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கூட ஹஸ்பண்டுன்னு சொல்கிறாள் பாரு, கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லை இவளுக்குன்ட்டு மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்கிட்ட வந்து பாட்டி உடம்புல ரெக்கவர் ஆகிடுச்சா ஓகேன்றாங்க. 80,000 பில் அமௌண்ட்டு கட்டிட்டு போயிடுங்க. என்னது பில்லு 80,000 அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஸ்னேகா ஆமான்றாங்க. பாட்டி இருந்துட்டு சிவா டாக்டர் வந்து ஃப்ரீயாக தான் ஏழைப்பட்டவங்களுக்கு சொன்னாங்க, எங்ககிட்ட பணம் இல்லைம்மா, யாராவது சொத்தெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களே அதெல்லாம் விற்றுட்டு ஏதோ பண்ணுங்க, அப்போ எங்களுக்கு கட்டிட்டு தான் நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. கேட்ட உடனே பாட்டி ஃபீல் ஆகுறாங்க. சிவா டாக்டர் அவரெல்லாம் இல்லை, நாங்கள் சொன்ன மாதிரி பண்ணிட்டு போங்கன்ட்டு ஸ்னேகா சொல்லிட்டு போயிடுவாங்க. என்ன எப்படி இருக்குது, சரி நம்ம போயிட்டு சிவா டாக்டர் இருக்காரு போய் பார்க்கலான்னு போகிறாங்க. அங்கே சிவா இருக்கிறதுல கேட்டால் அவங்க மெடிக்கல் கவுன்சிலிங் போயிருக்காங்க, வர எப்போ வருவாங்கன்னு தெரியாதுன்றாங்க. ஐயா டாக்டர் நம்பர் இருக்கலாம் இருக்குது, சரி கால் பண்ணியான்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பாட்டி பேசுகிறேன் ஹாஸ்பிட்டல்லேருந்து. ஆ சொல்லுங்கள் பாட்டி என்ன விஷயம், உடம்பு நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்குது, இன்றைக்கி டிஸ்சார்ஜ்ப்பா, ஆனால் வந்து 80,000 அமௌண்ட் கட்ட சொல்கிறாங்க. யார் கட்ட சொன்னது? ஹாஸ்பிட்டல் ரெண்டு டாக்டர். சரி நான் பேசுகிறேன், நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க, உடம்பு பார்த்துக்கோங்க, நீங்கள் போங்க, கட்ட வேணாம். சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறமா சிலிண்டர் மாற்றுவாங்க. சிந்து சிட்டு இருந்துட்டு ஆனால் அது ஒழுங்காக ஃபிட் பண்ண மாட்டாங்க. அது வந்து தெரியாமல் வந்து ஃபுல்லாக ஜன்னலை க்ளோஸ் பண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும். சிந்து பற்ற வைக்கலான்னு போகும்போது சரியான நேரத்தில் போயிட்டு சிவா காப்பாற்றிடுறாங்க. இனிமேலாச்சும் கேர்ஃபுல்லாக இருந்துவாங்க. மகாவும் அவங்களுடைய பொண்ணுமே டென்ஷன் ஆகுறாங்க. டிவோர்ஸ் பர்ல சைன் பேப்பர் வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை பார்த்து ஸ்னேகாவும் அவங்களுடைய அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே ரொம்பவே சந்தோஷமாக சிவா பண்ண உதவி நினச்சி சிந்து ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த எபிசோட்.